Welcome to இந்தியாவின் நம்பர் 1 மசாலா பிராண்ட் ஆச்சி மசாலா வழங்கும் நீயா நானா. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டினா அது அடுத்த வருஷம் அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆக கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஃபுல்லா 365 நாளுக்கும் 365 சாரி வேணும்.
ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ண மாட்டாராமா?
ஒரு தடவை யூஸ் பண்ணதை இன்னொரு தடவை யூஸ் பண்ண மாட்டேன். இதை ஏற்கனவே ஒரு தடவை போட்டிருக்கேல்ல?
ஆமா.
இப்ப மறுபடியும் ஏன் போட்டிருக்க? அது வேணாம், அதை கழட்டிடு.
இதே
கழட்டுறா.
வீடு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரணும். அப்பதான்
அந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணி
கல்யாணத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணி என் பேர்ல இருக்கணும் அந்த வீடு. உங்க இது இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ, அது மாத்தணும். பத்திரிக்கை பத்திரம் அதெல்லாம் ரொம்ப இது இருக்கும் போதே கூத்துட்டா அது எனக்கு இது இல்லாம போயிடும்ல.
அப்பா.
என்னடா ஆமாடா.
இந்த கட்டில் ஒண்ணுதானே? நீ செத்து பண்ணேன்னா இந்த கட்டில் எனக்கு தானப்பா?
ஏண்டா கட்டிலுக்காக நான் சாக சொல்றேடா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கட்டில் வேணும்.
நல்லா மரத்தால செஞ்ச நல்லா பெரிய கட்டில், பீரோ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான fridge, washing machine, mixie, grinder அதெல்லாம் செஞ்சா போதும்.
கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி ஆன்கோ.
3 BHKல ஒரு பிளாட் சார். அதுக்கப்புறம் வந்து பைக்ஸ், I like bikes. அதனால ஒரு சுசுகி பைக், ஒரு ஆரி பைக் அவங்களுக்கு மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும்.
ரெண்டு பைக்.
ரெண்டு பைக். வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா
பயப்படாத, பயப்படாதா சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி ஒரு நாளைக்கு வாடகை எடுத்து அப்படி வந்து இறங்குனா அது நல்லா இருக்கும்ல.
Fridge, washing machine.
இப்ப அதெல்லாம் இருக்குமே அங்க.
சப்போஸ் நான் தனி கொடுத்தனும் அந்த மாதிரி போறதா இருந்தா.
ஐயோ, கல்யாணம் ஆன உடனே அந்த சனியன்களை துரத்தி விட்டுட்டு நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்கோம்பா.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
80 சவரன்ல நகை வேணும்.
80 சவரன் நகை.
ஒரு சின்ன வீடு அவுட் ஆஃப் சிட்டில வேணும்.
உத்தியோகத்துல இருந்தப்ப இருந்த பணத்தை வைத்த கழுவுறதுக்கே சரியா போச்சியா. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுங்க. அவளை கரை சேர்க்கறதுக்கு எனக்கு வழியே தெரியலைங்க. அவளை எப்படியாவது நீங்க தயா கரை சேர்த்து விடுறது.
எனக்கு வந்து காசா கிராண்டேல I need a villa. அதுக்கப்புறம் வந்து லைக் கோல்டு, அது பாரம்பரியமா they will do it. But I need some diamond necklace அந்த மாதிரி செட்டா நியூ கலெக்ஷன்ஸ்.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
தருதுற தருது
கூட சொல்லுவாங்கல்ல, அந்த ஆள் வந்து சரியான கஞ்ச பிஸ் நிறைய இருக்கும்.
நான் சொல்றது அப்பா சொல்லுவாங்களா, அந்த ஆள் பாரு ஆடம்பரம் பண்ணான்னு சொல்லுவாங்கல்ல.
எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எங்க அப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
ஆனா ஒண்ணுடி, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே உன் புருஷன் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிடுவான். சத்தியமா உனக்கு கல்யாணமே நடக்காது. ஏய், அவன் மேல கூடைய மூடி கல் வச்சுவாடா.
நேத்து உங்களை பேச விட்டு நான் வேடிக்கை பார்த்தது ஏன் தெரியுமா? இன்னைக்கு இந்த வேடிக்கை உங்களுக்கு காட்டத்தான். நான் பெண்ணை மதிப்பே கௌரவப்பே தலைவணங்குவேன். ஆனா உங்களை மாதிரி மதம் பிடிச்ச பெண்ணை பார்த்தா என்ன விட்டுடுங்க, என் தலை முடி கூட ஆடாது. Better you understand.